من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், சர்வ வல்லமை படைத்தவன் என உள்ளத்தினால் உறுதி கொண்டு நாவினால் சாட்சி பகர்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், தொடர்ந்தவர்கள், இன்று வரைக்கும் இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இருபாலாருக்கும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவும் அவனுடைய தூதரும் எவைகளை எல்லாம் எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் முடியுமானவரை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எவைகளையெல்லாம் விட்டு தவிர்த்து நடக்குமாறு எங்களுக்கு தடை போட்டிருக்கின்றார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் முற்றுமுழுதாக தவிர்த்து நடக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நசீஹத்தும் வசியத்தும் செய்து கொண்டவனாக, நாங்கள் எல்லோரும் ஹிஜ்ரி 1446 ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தொழுகையை நபி வழியிலே தொழுதுவிட்டு இந்த இடத்திலே கூடியிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மிகவும் ஒரு சிறந்த நாள் என்பதனால் ஒரு வாத காலம் இறைவனுக்காக நோம்பு நோற்று அவனுக்காக எங்களுடைய ஆசா பாசங்களை எல்லாம் ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவனுக்காகவே இரவு நேரங்களிலே எழும்பி நின்று தொழுது, அவனுக்காகவே குர்ஆன் ஓதி நல்லறங்கள் செய்து அவனுக்காகவே நாங்கள் வாழ்ந்ததற்காக எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள்தான் மிகவும் சந்தோஷகரமான இந்த நாளை அல்லாஹ் எங்களுக்கு கிஃப்டாக அன்பளிப்பாக தந்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா பக்கராவிலே உங்களுக்கு பெருநாளை நாங்கள் தந்திருப்பது எதற்காக என்று கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரா பக்கராவிலே ரமலானை பற்றி நோன்பை பற்றி எல்லாம் அல்லாஹ் பேசிக் கொண்டு வந்து அல்லாஹ் சொல்கிறான், வலி துக்மிலுல் இத்தா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கால அளவு 29 அல்லது 30 அந்த நோன்புகளை நீங்கள் பூர்ணப்படுத்தி விட்டால் வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், உங்களுக்கு அவன் வழிகாட்டியதற்காக இந்த நோன்பை பிடிப்பதற்காக உங்களுக்கு சக்திகளை தந்து இந்த நோன்பை பிடிப்பதனூடாக உங்களுக்கு மாற்றங்களை உலகளாவிய அதே போன்று மார்க்க ரீதியான மாற்றல்கள் எல்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறானே, அந்த அல்லாஹுவை நீங்கள் பெருமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். எதற்காக தெரியுமா? லஅல்லக்கும் தஷ்குரூன். இந்த பெருநாளை அல்லாஹ் என்னத்துக்கு உங்களுக்கு கடமையாக்கியிருக்கிறான் தெரியுமா? அவனை நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும், அவனுக்கு நீங்கள் நன்றி உடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் பெருநாளை அல்லாஹ் எங்களுக்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறான். நேசத்துக்குரியவர்களே, இன்றைய இந்த பெருநாள் தினத்திலே அல்லாஹ் எங்களுக்கு ஒரு கிஃப்டாக தந்திருக்கிறார் என்றால், நான் உங்களுக்கு இன்றைய தலைப்பாக எடுத்துக்கொண்டது நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கிஃப்டுகள் என்ன, என்ன என்ன பரிசுகளை அல்லாஹ் எங்களுக்கு வழங்குகிறார் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு மாத காலம் அவனுக்காக நோன்பு நோற்று விட்டு எனக்கு என்ன பிரயோசனம் கிடைக்கும்? அந்த ரப்பு அவனுக்காக கட்டுப்பட்டு வாழ்ந்த அந்த மனிதர்களுக்காக என்னத்தை எல்லாம் கொடுக்கிறான் என்பதை நாங்கள் குர்ஆன் ஹதீஸில் இருந்து தொகுத்து உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கிறேன். முதலாவதாக நாங்கள் பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், குறிப்பாக நோன்பாளிகளுக்கு இரண்டு சந்தோஷங்களை அல்லாஹ் கொடுக்கிறான், இரண்டு கிஃப்டுகளை அல்லாஹ் கொடுக்கிறான். முதலாவது கிஃப்ட் என்ன தெரியுமா? ஃபர்ஹத்துன் ஹீன யுஃப்திர், நோன்பை விட்டு முடிக்கக்கூடிய நேரத்திலே அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். நோன்பை 29 முடித்ததுக்கு பின்னால் சந்தோஷகரமான ஒரு நாளை உங்களுக்கு தந்திருக்கிறானே, இது மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வர்ணிக்கிறார்கள். இந்த பெருநாள் என்பது அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசு. ஏன் ஒரு மாத காலம் எனக்காகவே அந்த மனிதன் வாழ்ந்திருக்கிறான். எங்களுடைய எல்லா ஆசாபாசங்களை எல்லாம் ஒரு புறம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அவனுக்காகவே சிரம் தாழ்த்தி அவனுக்காகவே இந்த உலகத்திலே ஒரு மாத காலம் கட்டுப்பட்டு வாழ்ந்ததற்காக சந்தோஷகரமான நாளை அல்லாஹ் பெருநாளாக உங்களுக்கு தந்திருக்கிறான். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபர்ஹத்துன் ஹீன யல்கா ரப்பஹு. அந்த நோன்புக்காக, அவனுக்கு அந்த நோன்புகள் அங்கீகரிக்கப்பட்டதற்காக நாளை அவனுக்கு சுவர்க்கம் கிடைக்குமே, அந்த நேரத்திலே அவன் அந்த ரப்பை சந்திக்கின்ற நேரத்திலே ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். முதலாவது பெருநாள் தினத்திலே ஒரு கிஃப்டை தந்துவிட்டு நாளை மறுமையிலே அவனை சந்திக்கின்ற போது இரண்டாவது பரிசையும் தருவதற்கு அல்லாஹ் காத்திருப்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு மாத காலம் குர்ஆன் ஓதியதற்காக, ஒரு மாத காலம் நோன்பு நோற்றதற்காக இன்னும் பல கிஃப்டுகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபிஆனி லில் அப்த். இந்த நோன்பும் குர்ஆன் ஓதுதலும் யாருக்காக? நாளைக்கு இந்த அடியார்களுக்காக. யாரெல்லாம் அல் குர்ஆனை ரமலானுடைய மாதத்தில் ஓதினார்களோ, யாரெல்லாம் ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றார்களோ அவர்களுக்காக நாளைக்கு ஒரு, அதாவது மறுமை நாளிலே ஒரு ஜானளவு எங்களுடைய சூரியன் வந்து நிற்கின்ற போது அல்லாஹ் இன்றைய, அதாவது இந்த உலகத்திலே 50,000 வருடங்கள் தான் மறுமையில் ஒரு நாள். இந்த உலகத்தில் 50,000 வருடங்கள் தான் மறுமையில் ஒரு நாள். அவ்வளவு காலத்துக்கு நாங்கள் வெயிலிலே நின்று தத்தளித்துக் கொண்டிருப்போம். அல்லாஹ் எப்போது கேள்விகளை கேட்க இருக்கிறான் என்று தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய அந்த நேரத்தில் கேள்வி கணக்குகள் கேட்கப்படுகிற போது எங்களுக்காக பரிந்து பேசுவதற்கு இரண்டு விடயங்கள் தயாராக இருக்கிறது. அந்த இரண்டு விடயங்கள் என்ன தெரியுமா? ஒன்று, ஒரு மாத காலம் பிடித்த நோன்பு. இந்த நோன்பு அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக பேசும். நாங்கள் பேசுவதற்கு முன்னாலே அது அல்லாஹ்விடத்திலே இன்ன அடியான் எனக்காக நோன்பு நோட்டான். என்ன எப்படி பேசும் தெரியுமா? ஐயோ ரப்பி இன்னி மனஅத்து ஹுத்தாம் வஷஹவாத்து பின் நஹார். அது அல்லாஹ்விடத்திலே பேசுமாம். ரமலானுடைய பகல் பொழுதுகள் எல்லாம் இவர் அவனுடைய ஆசாபாசங்களை எல்லாம் அவனுடைய மனோ இச்சைகளை எல்லாம் அப்படியே கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தான். அவன் அவனுக்கு, அதாவது எனக்காகவே உன் அல்லாஹுக்காகவே தண்ணீர் குடிப்பதையும் சாப்பிடுவதையும் எல்லாத்தையும் தடுத்து அவன் எனக்காக என்னை பிடித்து அவன் செய்திருந்தான். நல்லவனாக உனக்காகவே இந்த உலகத்திலே வாழ்ந்தான். நீ இவனுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும், இவருக்கு தண்டனை கொடுத்து விடக் கூடாது, இவரை நீ சுவனத்தில் நுழைவிக்க வேண்டும் என்று நாங்கள் பிடித்த நோன்பு நாளைக்கு எங்களுக்காக பரிந்து பேச தயாராக இருக்கிறது. அதுபோல நாங்கள் ரமலானிலே குர்ஆன் ஓதுகிறோம். ரமலானில் மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக எல்லா காலங்களிலும் நாங்கள் குர்ஆன் ஓதுவோம். அந்த குர்ஆனும் என்ன செய்யும் தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே அந்த கேள்வி கணக்குகள் கேட்கப்படுகிற நேரத்திலே எல்லாவற்றுக்கும் முன்னால் வந்து நின்று அல்லாஹோடு பேசுமாம். மனஅத்துஹுன் நௌம பில்லைலி, இரவு நேரங்களிலே தூக்கத்தை விழித்து என்னை ஓதி அவன் ஓதிக்கொண்டிருந்தான். அவனுடைய தூக்கத்தை எல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு, அவனுடைய சோழிகளை எல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு என்னை அவன் திறந்து பார்த்து ஓதிக்கொண்டிருந்தான் என்று நாளைக்கு எங்களுக்காக அந்த குர்ஆன் பரிந்து பேசும். அன்பார்ந்தவர்களே, நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசுகளை பாருங்கள். முதலாவதாக பெருநாளை அல்லாஹ் பரிசாக தந்தான். நாளை மறுமையிலே அவனை சந்திக்கிறது பரிசாக தந்தான். எங்களுக்காக நாளை மறுமையிலே நோம்புகள் சிஃபாத்து செய்கிற பரிசை தந்தான். குர்ஆன்கள் எங்களுக்காக பரிந்து பேசுகிற பரிசை தந்தான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது, இந்த நோன்புகள் எல்லாம் ஓதிய குர்ஆன்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டதன் பிரகாரம் எங்களுடைய கேள்வி கணக்கெல்லாம் முடிந்து நாளைக்கு ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனிஹி, யாருடைய வலக்கரத்திலே அவனுடைய ஏடுகள் வழங்கப்படுகிறதோ, ஒரு எக்ஸாம் ஒன்று செஞ்சு அந்த எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து விட்டால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் நோம்பு பிடிச்சது ஒரு எக்ஸாமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நாங்கள் குர்ஆன் ஓதியது ஒரு எக்ஸாமாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த எக்ஸாமில் எல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணி விட்டால் உங்களுடைய வலக்கரத்திலே உங்களுடைய ஏடுகள் தரும். அல்லாஹ் சொல்லுவானா, ஃபயகூலு ஹாமு முக்ரவு கிதாபியா, இதோ நீ எழுதிய புத்தகம், இதோ நீ செய்த நன்மைகள், நீயே வாசித்துப் பார். அவன் சொல்லுவானா, இன்னி வலன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன், இதைத்தான் நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன், எனக்கு இது கிடைக்கும் என்று நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன் என்று அந்த மனிதன் சந்தோஷப்படுவானாம் என்ற செய்தியை நாங்கள் குர்ஆனிலே பார்க்கிறோமாக இருந்தால், அன்பான இஸ்லாமிய உறவுகளே, நோம்பாளிக்கு அல்லாஹ் இவ்வளவு பரிசீலனைகளை வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, வலது கையிலே பற்றோலை கிடைத்ததுக்கு பின்னால் சுவனம் நுழைகின்ற பாக்கியத்தை தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா மரியத்திலே இப்படி சொல்லி காட்டுகிறான், ஜன்னாத்து அத்ன், அவர்களுக்கு அந்த சுவர்க்கம் இருக்கிறது. அல்லதி வஅதர் ரஹ்மான், அல்லாஹ் ரஹ்மான் வாக்களித்தது அவர்களுக்கு உறுதியாக இருக்கிறது. எப்படி? இபாதஹுல் கைப், தன்னுடைய அடியானுக்காக அவர் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவனம். நாங்கள் யாருமே இன்னும் சுவனத்தை கண்டதில்லை. எந்த கண்களும் கண்டிராத, எந்த காதுகளும் கேட்டிராத, உள்ளங்களால் கூட கற்பனை செய்துவிட முடியாது. அன்பாதவர்களே, நாங்கள் எல்லோரும் ட்ரிப் போவோம், நுவரெலியாக்கு போவோம், அங்க போவோம், இங்க போவோம். அங்க இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகளையும் அங்க இருக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் பார்த்து விட்டு எவ்வளவு அழகா இருக்கிறது, ஒரு செல்ஃபி அடிக்கிறதுக்கு முனைவோம், இவ்வளவு அழகா இருக்கிறேன்னு யோசிப்போம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இந்த உலகத்திலே ட்ரிப் எல்லாம் வைத்து நீங்க ரசிக்கக்கூடிய இந்த ரசனைகளை எல்லாம் விட மிகப்பெரிய மறைத்து வைத்திருக்கக்கூடிய, தன்னுடைய அடியானுக்காக மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கம் அவனுக்கு பரிசாக இருக்கிறது. யாருக்கு? நோன்பாளிகளுக்கு பரிசாக இருக்கிறது. எப்படிப்பட்டது தெரியுமா? லா யஸ்மஊன லகுவ இல்லா சலாமா. அங்கு ஏனைய அசிங்கமான வார்த்தைகளை கேட்க முடியாது. நாங்க ட்ரிப் போனா மியூசிக்குகளும் பாடல்களும் போட்டுக்கொண்டு அசிங்கங்களை கேட்டுக்கொண்டு போவோம். அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் இப்படி அசிங்கங்கள் எல்லாம் கேட்டு வைத்து ஓஹோ இவ்வளவு அழகா இருக்கிறது பார்க்கிற, இதை விட எந்த ஒரு அசிங்கத்தையும் கேட்க முடியாத, வீணான பேச்சுக்களே இல்லாத உயர்தரமான அந்த சுவனம் உங்களுக்கு இருக்கிறது. அங்கு உங்களுக்கு என்ன சொல்லப்படும் தெரியுமா? உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு உண்டாகட்டும் என்ற வார்த்தை மாத்திரம்தான் நோன்பாளிகளுக்காக கிடைக்கும். அது மாத்திரமல்ல, நோன்பாளிகளுக்கு இன்னும் கிடைக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், வலஹும் ரிஸ்குஹும் ஃபீஹா புக்ரத்தன் வஅஷியா. காலையிலும் அவர்களுக்கு உணவளித்துக் கொண்டே இருப்பான், மாலையிலும் உணவளித்துக் கொண்டிருப்பான். அவர்கள் விரும்புகிற நேரமெல்லாம் சுவனவாசிகளாக நோம்பாளிகளாக யாரெல்லாம் சுவனத்துக்குள் நுழைந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இப்படி கிஃப்ட் கொடுத்துக் கொண்டே போகிறான். அது மாத்திரமல்ல அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சுவர்க்கம் என்பது ஒன்றல்ல, சுவர்க்கம் என்பது ஒன்றல்ல, பல்வேறு படித்தடங்களை உடையதாக அந்த சுவனம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோம்பாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்டிலே ஒன்று என்ன தெரியுமா? ரையான் என்று சொல்லுகிற தனி சொர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார் நோம்பாளிகளுக்காக. பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சுவனத்திலே ஒரு கதவு இருக்கிறது, ஒரு சுவனம் இருக்கிறது. அந்த சுவனம் அர்-ரையான், அது ரையான் என்று சொல்லுகிற அந்த சுவனம். அது மறுமை நாளிலே கூப்பிடுவான், ஐன ஸாயிமூன், எங்கே நோம்பாளிகள், நோம்பாளிகள் எங்கே? எனக்காக ஆசாபாசங்களை எல்லாம் கட்டுப்படுத்திக் கொண்டு, குர்ஆன் ஓதிக்கொண்டு, நல்லறங்கள் செய்து கொண்டு, இரவு நேரங்களிலே வணங்கிக் கொண்டிருந்த என்னுடைய அடியார்கள் எங்கே, அந்த நோம்பாளிகள் எங்கே என்று அந்த ரையான் கூப்பிட்டுக் கொண்டிருக்குமாம் என்று பார்க்கிறோம். அங்கனைக்கு நோம்பாளிகள் மாத்திரம்தான் அந்த வாயிலால நுழைவார்கள். ஒட்டோவாக அங்கனைக்கு போனா ஒட்டோவா திறக்கும், நோம்பாளிகள் போனதோடு அதெல்லாம் மூடிடும். அது மாத்திரமல்ல, நோம்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இன்னும் ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? அவர்கள் சுவனத்துக்குள் போகிற போதெல்லாம் வல் மலாயிகத்து யத்ஹுலூன அலைஹிம் மின் குல்லி பாபின், ஒவ்வொரு வாசலிலும் மலாய்க்காமார்கள் இருந்து வரவேற்றுக் கொண்டிருப்பார்கள். சலாம், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், நீங்க வாங்க என்று மலக்குகள் எங்களை எல்லாம் வரவேற்றுக் கொண்டிருப்பார்கள் என்ற செய்தியை நாங்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்து பார்க்கிறோமாக இருந்தால், அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, இவ்வளவு அருள்களை நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் நோன்பு பிடிச்சா மட்டும் போதாது. நோன்பு பிடித்ததை, அந்த நோம்பினூடாக கிடைத்த பிரயோசனத்தை, நோம்பினூடாக கிடைத்த படிப்பினைகளையும், அதனூடாக கிடைத்த எங்களுடைய அந்த நோம்பை தொடர்ச்சியாக பிடிக்கிறது, குர்ஆன் ஓதுறது, இரவு வணக்கங்களில் ஈடுபடுவதை, அதை தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் இந்த குர்ஆனிய வசனங்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. நாங்கள் நோம்பு பிடித்து விட்டோம், இந்த வருஷம் நோம்பு முடிஞ்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் முடிப்பதல்ல, இதை தொடர்ச்சியாக கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், அமல்கள் என்பது இறுதி நிலையை வைத்துத்தான் கணக்கிடப்படும். நாங்கள் மரணிக்கின்ற போது ஒரு வருஷம் நோன்பு பிடிச்சிட்டோம், எனக்கு சுவனம் கிடைப்பதென்பல்ல. நான் மரணிக்கின்ற வரைக்கும் இதே அமலோடு நான் இருக்க வேண்டும். மரணிக்கின்ற வரைக்கும் இந்த ரமலான் எனக்கு பிரயோசனத்தை தர வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, சூரா நஹ்லிலே அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறான். இந்த ரமலான்ல மட்டும் தொழக்கூடியவர்களுக்கு, ரமலான்ல மட்டும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களுக்கு, ரமலான்ல மட்டும் நின்று வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்கிறான். எப்படி சொல்கிறான் தெரியுமா? பாருங்கள். வலா தகூனு கல்லத்தி நகலத் கஸ்லஹா மின் பஅதி குவத்தின் அன்காத்தா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எவ்வளவு அழகான ஒரு உதாரணத்தை சொல்கிறான், எவ்வளவு அழகான ஒரு உதாரணத்தை சொல்கிறான். இங்கே பெண்கள் எல்லாம் நீங்கள் இருக்கிறீர்கள். பெண்களுடைய மிக விருப்பத்துக்குரிய ஒரு தொழில் தான் தையல் செய்கின்ற ஒரு தொழில். ஒரு பெண் ஒரு துணியை எடுத்தால் அழகாக அதை நெய்து ஒரு ஆடையாக தைப்பதற்கு முனைகிறார். அழகாக தைக்கிறார். தச்சிக்க பிறகு அழகா தச்சுன அந்த உடுப்பை உடுத்தாம கத்தரியால திருப்பி வெட்டுறார். அல்லாஹ் எவ்வளவு உதாரணத்தை சொல்ல தெரியுமா? ஒரு பெண் தைக்கக்கூடிய ஆடையை மீண்டும் அவள் கிழிப்பதை போல ஒரு மனிதன் அமல் செய்துவிட்டு அதை தொடர்ச்சி இல்லாமல் விட்டால் அதுக்கு ஒப்பானவர்களாக மாறிவிடுவார்கள். ஒரு பெண் அழகாக உடுப்பு தைக்கிறாள், உடுப்பு தைச்சி போடாம பைத்தியகாரத்தனமா மீண்டும் வெட்டுகிறாள். வெட்டி வெட்டி அலங்கோலமாக்கிய பிறகு அதை போட இயலுமா? போட இயலாது. இது போலதான் எப்படி அல்லாஹ் உதாரணத்தை பாருங்கள். ஒரு பெண்களுடைய ஒரு வேலையை வைத்து, எங்களோடு ஒன்றி உறவாடுகிற ஒரு வேலையை வைத்து அல்லாஹ் சொல்கிறான். இது போலதான் ரமலான்ல மட்டும் அழகா உடுப்பெல்லாம் தைக்கிற மாதிரி அழகா அமல் செய்து நல்ல நிலையில வந்துக்க பிறகு ரமலான் முடிஞ்சதோட பழைய குருடி கதவை திரடி மீண்டும் பழைய நிலைக்கு போயிடுறது. தொழுகிறது இல்ல, நோன்பு பிடிக்கிறது இல்ல. நோன்பு நினைச்சா நாங்க ரமலான மட்டும் தான் நினைச்சு கொண்டிருக்கிறது. அப்படி அல்ல. இந்த ரமலானுடைய நோன்பு எங்களுக்கு கற்றுத் தருகிறது. இன்னும் பல சுன்னத்தான நோன்புகள் இருக்கிறது. அதாவது வாராந்த நோன்புகள் இருக்கிறது. திங்கள் வியாழன் நோன்புகள் இருக்கிறது. ஐயாமுல் பீழ் என்று சொல்கிற பிறை 13, 14, 15 நோன்புகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்பதை போல நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்படியான பல்வேறுபட்ட நோன்புகள் இருக்கிறது. நாங்கள் அதிகமானவர்கள் ரமலானுடைய நோன்பை மாத்திரம்தான் நோற்பது. அப்படி அல்ல, எங்களுக்கு முடியுமானவரை நோன்புகளை நாங்கள் அதிகம் நோக்க வேண்டும், தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகிறது, அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது என்று கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதுவமுஹா வ இன் கல்ல, அதுவமுஹா வ இன் கல்ல, அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, 8 ரக்காத்து தொழுவதை அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சொல்லித் தரல. அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் 8 ரக்காத்தே தொழுதுவாங்கன்னு சொல்லல, சொல்லுகிறார்கள் நீங்க ஒரு நாளைக்கு 2 ரக்காத் தான் தராவி தஹஜ்ஜத் தொழுகை இருந்தால் அந்த 2 ரக்காயத் உங்களுடைய வாழ்நாள் பூராக இருக்க வேண்டும். குறைவாகத்தான் இருக்கிறதாக இருந்தாலும் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். நான் முதலாவது சொன்னேனே, ஆடைகளை அழகாக தைச்சு வைத்திருந்தால் அதை போடுறதுக்கு உதவணும். அதை தூக்கி வெட்டி வீசுகிற மாதிரியான ஆடைகள் இருக்கக்கூடாது. இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னார்கள், நீங்கள் ஒரே அடியாக 8ஐயும் தொழுது ஒவ்வொரு நாளும் 8 தொழுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை கஷ்டப்படுத்தல. சொன்னார்கள், 2 தான் நீங்க தொழுகிறார் இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாருங்கள். எந்த ஒரு அமலாக இருந்தாலும், குர்ஆன் ஓதுறா ரமலான்ல மட்டும் ஒரே அடியா ஒரே நாள்ல இருந்து ஒரு ஜுஸ முடிச்சுட்டு 2 ஜுஸ முடிச்சுட்டு 30 நாளுக்கு 30 ஜுஸ முடிக்க வேண்டும் போட்டி போடுகிறோம். இதே அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சிறந்த அமலாக சொல்லித் தரவில்லை. ஒரு நாளைக்கு நீங்கள் 2 பக்கம் ஓதுகிறது என்றால் இது என்னுடைய வாழ்நாள் பூராக அதே 2 பக்கமாக இருக்க வேண்டும். இப்படி 2 பக்கம் ஓதினால்தான் அதுதான் சிறந்த அமலாக. ஒரே அடியாக 30 ஜுசுகளை முடிப்பதை இஸ்லாம் சிறந்த அமல் என்று சொல்லவில்லை, தொடர்ச்சியான அமலாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு தருகிறது. அன்புக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, நான் உங்களுக்கு இன்றைய தலைப்பாக பெருநாள் பரிசுகளை பற்றி சொல்லிக் கொண்டு வந்தேன். அதில் ஒரு பரிசை மட்டும் இறுதியாக சொல்ல வேண்டும் என்று நினைச்சிருந்தேன். அதுதான் அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் தனித்தனியாக நோன்பு பிடித்தோம். ஒவ்வொருவர்களும் தனித்தனியாகத்தான் நோன்பு பிடிக்கிறோம். ஆனால் தொழுகைக்கு வருகிற போது கூட்டாக வந்திருக்கிறோம். எந்த அளவுக்கு இஸ்லாம் கூட்டாக ஒற்றுமையை விரும்புகிறது என்று பாருங்கள். தனித்தனியாக நோன்பு பிடித்தோம், தனித்தனியாக குர்ஆன் ஓதினோம், தனித்தனியாக தான தர்மம் செய்தோம். தொழுகையும் தனியாக தொழுது போகின்றான். தராவி தொழுகைய கூட்டாத்தான் தொழ வேண்டும் என்று இஸ்லாம் எங்களை கட்டாயப்படுத்தலையே. தனியே ஒரு ஆள் சுபு நேரத்துக்கு தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுப்பி தொழுதாலும் அவருக்கு கூடுதானே அது. பாருங்கள், உங்களுடைய அமல்களை தனியாக செய்ய சொன்ன இஸ்லாம் பெருநாள் தொழுகையை மாத்திரம் கூட்டாக செய்யுங்கள் என்று எண்ணத்துக்கு சொல்லிச்சு. எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லியிருந்தால் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் கூட தொழுகை கடமை இல்லைத்தான், ஆனால் அந்த ஒற்றுமையில் அவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்று இஸ்லாம் ஒற்றுமையை வலியுறுத்துகிறது என்றால், அன்பான இஸ்லாமிய உறவுகளே, எங்களுக்கு மத்தியில் அன்பு, நேசம், பாசங்கள் அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனிடத்திலே ஒற்றுமை என்பது இல்லை என்றால் இந்த சமூகம் பிளவுபட்டு போயிருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஒற்றுமையில் மிக முக்கியமானது குடும்பத்தில் இருந்து அல்லாஹ் உருவாக்குகிறான். நோன்பை பற்றி எல்லாம் பேசிக் கொண்டு வருகிற அந்த வசனத்திலே நீங்கள் குர்ஆனிலே சூரா பக்கராவினுடைய 185, 86, 87 வசனங்கள் எல்லாம் ரமலானோடு சம்பந்தப்படுகிற வசனங்கள். அந்த வசனங்களினுடைய இறுதியிலே அல்லாஹ் இப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஹுன்ன லிபாசுன் லக்கும் வ அன்தும் லிபாசுன் லஹுன்ன.
அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நோன்பை பற்றி பேசிக் கொண்டு வந்த அல்லாஹ் அங்கிட்டு பெண்கள் கணவன் மனைவி உறவை பற்றி அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் கொண்டு வருகிறான் என்றால் ஒற்றுமையை அங்கே கொண்டு வருகிறான். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமை ஒரு ஆடையை போல, ஒரு ஆடை அவனுடைய உடம்போடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரு ஆடை அவனுடைய அழகை காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு ஆடை அவனுடைய மானங்களை போக்கக்கூடாதாக, மானங்களை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று ஆடையினுடைய பிரயோசனத்தை எல்லாம் பார்க்கலாம். இந்த ஆடைக்கு அல்லாஹ் குடும்ப உறவை சொல்கிறான், ஒற்றுமையை சொல்கிறான். கணவன் மனைவிக்கு இடையிலான ஒற்றுமை ஒரு ஆடையை போல இருக்க வேண்டும். எப்படி ஆடை அவருடைய மானத்தை மறைக்கிறதோ, கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனைகள் வந்துவிட்டாலும் மானங்கள் போய்விடக் கூடாது. கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனைகள் வருகின்ற போது அது சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும். ஒற்றுமை அங்க கணவன் மனைவியிடத்திலிருந்து உருவாக்குகிறான். அது மாத்திரமல்ல, அது கணவன் மனைவி உறவாக அப்படியே மாறி பிள்ளைகளுடைய பிள்ளை தகப்பன் உறவாக மாறி அது ஒரு சமூக உறவாக மாறுகிறதை நாங்கள் பார்க்கிறோமாக இருந்தால் ஒற்றுமை என்பது எவ்வளவு முக்கியத்துவமான ஒன்றாக எங்களுக்கு விளங்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு கல் புன்யான், ஒரு கட்டிடத்தை போல. ஒரு கல்லை மட்டும் வச்சால் அந்த கட்டிடம் உருவாக முடியாது. கல் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பிணைக்கப்பட வேண்டும். சீமந்தோடு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒன்றாக இருக்க வேண்டும். அது ஒரு கல்லை பிடித்தெடுத்து விட்டால் அது அப்படியே கீழே இடிந்து விழுந்து விடும். ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒற்றுமையை பற்றி பேசுகிற போதெல்லாம் என்ன சொல்கிறார்கள்? கல் புன்யான், ஒரு கட்டிடத்தை போல அவர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். பிரச்சனை இல்லாமல் இந்த சமூகத்துக்கு மத்தியில் அவர்கள் பிரச்சனை இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. பிரச்சனைகள் வரும், மனக்கசப்புகள் வரும். ஆனால் அது குரோதங்களாக நாங்கள் வெடித்து விடக்கூடாது. அன்புக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளிலே அவர்கள் அந்த சமூகத்தை ஒற்றுமையப்படுத்திய வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். தங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் வந்துவிடக் கூடாது என்பதில் எவ்வளவு முக்கியத்துவமாக இருந்திருக்கிறார்கள். ஒரு செய்தியை சொல்கிறேன், எங்கள் எல்லோருக்கும் தெரியும். முனாஃபிக்குகளின் தலைவன் என்று சொல்லுகிறவன் உபை இப்னு சலூல். அவன் ரசூலுல்லாவோட தான் வந்து குந்துவான், ரசூலுல்லாஹ் சபையில குந்துவான், ரசூலுல்லாவோட ஒட்டி கொண்டிருப்பான். எந்த அளவுக்கு கொண்டால், நான் மௌத்தா போனால் உங்களோட ஆடையால் தான் எனக்கு கபன் செய்ய வேண்டும் என்று கூட ரசூலுல்லாஹ்வுக்கு வசியத்து செய்திருந்தான். பார்க்கிற ஆட்கள் எல்லாம் நினைப்பார்கள், உபை இப்னு சலூல் எவ்வளவு பெரிய சஹாபின்னு நினைப்பார். ரசூலுல்லாவோட அவ்வளவு நெருக்கமாக இருந்தார். ஆனால் அல்லாஹ் வஹி இறக்கிக் கொண்டிருந்தான். அவன் சரியில்லை, அவன் முனாபிக், அவன் உள்ளத்துல சரியில்லை, அவன் உங்களுக்கு தீங்குதான் செஞ்சு கொண்டிருப்பான் என்று வஹி இறங்கிக் கொண்டுதான் இருந்தது. சஹாபாக்கள் கேட்டார்கள், ஆயிஷா ரலியல்லாஹுடைய பிரச்சனை வருகிறது, கட்டுக்கதையை வைத்து விடுகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அப்படி இப்படி எல்லாம் நடந்து விட்டார்கள் என்று கட்டுக்கதையெல்லாம் அந்த உபை இப்னு சலூல் தான் பரப்புகிறார்.
ரசூலுல்லாஹ்வுக்கு கடுமையான கவலை. சஹாபாக்கள் வருகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் சொல்லுங்கள், இதோ உபை இப்னு சலூலை வெற்றி கொள்வோம், நீங்கள் சொல்லுங்கள், அவரை வெட்டுவோம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உபையை நீங்கள் வெட்ட வேண்டாம், எங்களோடு தான் அவர் ஒட்டி உருவாடிக் கொண்டிருக்கிறார், எனக்கும் உங்களுக்கும் தெரியும் அவர் முனாஃபிக் என்று. ஆனால் வெளியில் இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு அவர் முனாஃபிக் என்று தெரியாது. வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் முஹம்மத் அவரோடு இருப்பவர்களையே வெற்றி கொள்கிறான் என்று சொல்லிவிடுவார்கள். அன்புக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, தங்களுக்கிடையில் குரோதங்கள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்திவிடக் கூடாது, அதை அப்படியே மறந்து விட வேண்டும் என்பது இந்த சம்பவம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. நபிகளாருக்கு எவ்வளவு துன்பங்களை மக்காவினுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 13 வருட கால வாழ்க்கையிலே, 13 வருட கால வாழ்க்கையில் சஹாபாக்களை வெற்றி கொண்டார்கள். எவ்வளவு அநியாயங்களை செய்தார்கள். இவ்வளவு அநியாயம் செய்த அந்த சஹாபா காவிர்களை எல்லாம் ஃபத்ஹு மக்காவின் போது அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளுக்கு போனார்கள். ஃபத்ஹு மக்காக்கள் போனார்கள். போகிற போது அனன் நபியுலா கதிப், நான் உண்மையான நபி, நான் பொய்யானவன் இல்லை என்று அந்த மக்காவுக்குள் நுழைந்து சென்ற அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாரையும் மன்னிக்கிறேன்னு சொன்னாங்க. உங்கள் எல்லாரையும் மன்னிக்கிறேன், எனக்கு அடிச்சீங்க, என்னுடைய தோழர்களை வெற்றி கொண்டீர்கள், தன்னுடைய சாச்சா நேசத்துக்குரிய ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை வெற்றி கொண்ட எத்தனை வஹ்ஷி என்று சொல்லுகிற அந்த நபித்தோழரை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மன்னித்தார்கள். வஹ்ஷியே, நீ எனக்கு முன்னால வராத, கொஞ்சம் ஒதுங்கி இருந்து கொள், உன்னை பார்க்கிற நேரத்தெல்லாம் என்னுடைய சாச்சாவின் ஞாபகம் வருகிறது, ஆனால் நான் உன்னை மன்னித்து விடுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு இரக்கமாக குடும்பங்கள் சமூகங்கள் பிரிந்து விடக் கூடாது என்று எவ்வளவு அழகாக கட்டி எழுப்பி இருக்கிறார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, இறுதியாக இந்த செய்தியை சொல்லி முடித்துக் கொள்ளலாம் நினைக்கிறேன். சஹாபாக்கள் என்பவர்கள் அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். நபி விரும்பி எடுக்கல. தௌராத்திலேயும் இஞ்சிலேயும் அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்ததாக நாங்கள் சூரா ஃபத்திஹிலே பார்க்கிறோம். முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது என்பவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான். வல்லதீன மஅஹு அஷித்தா வல் குஃபார், அவரோடு இருக்கக்கூடிய அந்த தோழர்களோ காவிர் கண்டு விட்டால் கடுமையாக இருப்பார்கள். ஆனால் ருஹமாஉ பைனஹும், தங்களுக்கு மத்தியிலே எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உடனே சகோதரர்களாக மாறிவிடுவார்கள், உடனே சகோதரர்களாக மாறிவிடுவார்கள். எங்களுக்கு மத்தியில் குரோதங்கள் ஏற்பட்டுவிடக் கூடாது, எங்களுக்கு மத்தியில் பிளவுகள் ஏற்பட்டு விடக்கூடாது. நாங்கள் எல்லோரும் கொள்கைவாதிகள், நாங்கள் எல்லோரும் நல்லவர்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பெரும் பெரும் ஹஜ்ஜுகளோடு, பெரும் பெரும் நோன்புகளோடு, பெரும் பெரும் ஜகாத்துகளோடு ஒரு மனிதன் நாளைக்கு வருவான். அந்த மனிதன் வருவான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்னார்கள், அதாவது அத்ததிரி மனில் முஃப்லிஸ், பங்குலோட்டுக்காரன் மிகவும் கஷ்டமான யார் என்று தெரியுமா? அவன் யார் என்று சொன்னால், பெரும் பெரும் தொழுகைகளோடு, பெரும் பெரும் நோன்புகளோடு, எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுகளோடும் எல்லாம் அந்த மனிதன் நரகத்துக்கு போவானாம். ஏனென்றால் சமூகங்களுக்கு மத்தியிலே பிரச்சனையை ஏற்படுத்தி இருப்பான், அடுத்தவனுக்கு அடித்திருப்பான், அடுத்தவனுடைய உரிமைகளை எல்லாம் பறித்திருப்பான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சுவர்க்கவாசிக்கு இவ்வளவு பரிசுகள் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். எங்களுக்கு மத்தியில் பிரிவினைகள் வந்துவிடக் கூடாது. நாங்கள் நல்ல மனிதர்களாக, நாங்கள் அதிகமானவர்கள் என்ன செய்கிறார்கள்? வெளிப்படையாக அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்தவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது உள்ளத்தால் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு போனதோடு முதலாவது சொன்ன ஹதீஸ் அதுதான், ஹப்சுஸ் ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள் என்று மதீனாவுக்கு போனதோடு முதலாவதாகவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஏன் மதீனாவுக்கு போனதோடு யார் என்று தெரியாது, அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என்று பார்க்காதீங்க, முஸ்லிமா மூமினா சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள் சொன்னார்கள். துத்இமுத் தஆம், உணவு கொடுங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுங்க, உறவுகள் அதிகரிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்றால், அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, குரோதங்களை எல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு இந்த பெருநாள் சிந்தனையாக நான் என்னுடைய தந்தையோடு தான் சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டும், என்னுடைய மனைவியோடு, என்னுடைய சாச்சா பெரியப்பாக்களோடு, எல்லோத்தோடு நான் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று அதாவது நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பெருநாளை நல்ல நாளாக நீங்கள் கழிக்க வேண்டும். நாங்கள் எப்படி ரமலானை பொறுமையோடு கழித்தோமோ, பொறுமையோடு நாங்கள் இருந்து பல படிப்பினைகளை பெற்றோமோ, இதே பொறுமை ரமலானுக்கு பின்னாலும் அது தொடர வேண்டும். ரமலானோடு முடிந்து விட்டால் எங்களுக்கு அதனுடைய பிரயோசனம் கிடைக்காது. அந்த சுவனத்து சொந்தங்களாக மாற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் தொடர்ச்சியாக என்னுடைய அமல்களை செய்து வெற்றி பெறுவோர் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழாதவர்கள் எழும்பி தொழுது கொள்ளுங்க. தொழுகை தொடங்கப்படாது. ஏனென்றால் டைமுக்கு இயங்க.